மக்களே, காலையிலிருந்தே சோசியல் மீடியாவில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் முத்துக்குமரன் அவர்கள் சௌந்தர்யாவை பார்த்து ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைகள் இவர் எந்த அளவுக்கு கேவலமானவர், எந்த அளவுக்கு கீழ்த்தனமானவர் அப்படின்ற அவருடைய அந்த குண அதிசயங்களை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி பல பேர் சோசியல் மீடியாவில் வீடியோக்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்படி என்ன தான் வந்து முத்து வந்து சொன்னார், அங்கே நடந்தது என்ன, இதை தான் நான் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம சௌந்தர்யா வந்து இப்போ அந்த கிச்சன் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா காமனாக வந்து ஒரு இன்சார்ஜ் மாதிரி இருக்காங்க. இன்சார்ஜ்னா எல்லாத்துக்கிட்டையும் வேலை வாங்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது முத்துக்குமரன் அவர்களை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே நம்ம சௌந்தர்யா வந்து வா வா வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நோண்டிகிட்டே இருந்திருக்காங்க. நம்ம முத்துக்குமரனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சலிப்பாகவே சௌந்தர்யா கூப்பிடும் போதெல்லாம் கொஞ்சம் வந்து எரிஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அவரும் வந்து மூஞ்சை வந்து வச்சுருந்துருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து ஏதோ கீழே வந்து கூட்ட சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க போல். அப்படி வந்து கூட்ட சொல்லி கூப்பிடும்போது தொடப்பத்தை நம்மால் கையில் வந்து வச்சுருக்காரு. ஸோ அப்படி வந்து கையில் வச்சுருக்கும்போது அந்த இடத்துல நம்மால் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வந்து க்ளீன் பண்ணுங்க முத்து அப்படின்னு சொன்ன உடனே நம்மால் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நான் வந்து குளிக்க வைக்கவா, நான் வந்து உன்னை குளிக்க வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து குளிக்க வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது அது வந்து நாகரிகம் கிடையாது, அது வந்து அநாகரிகம் அப்படின்ற மாதிரி பல பேர் வீடியோ கால் வந்து போடக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து என்ன நடந்தது அப்படின்னா, அவர் கையில் வந்து தொடப்பத்தை வச்சு வந்து பெருக்கிட்டு இருந்தார். ஸோ அப்படி வந்து பெருக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சவுண்டு வந்து கூப்பிட்டதுனால, இது என்னடா காலையிலேருந்து சும்மா காண்டு பண்ணினே இருக்குது, சும்மா சும்மா கூப்பிட்டுனே இருக்குது, வேறு வேலையே இல்லையா அதுக்கு, நம்ம தான் இது கண்ணுக்கு வந்து தெரியுமா, வேலை வாங்குறேன் வேலை வாங்குறேன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சும்மா 4-5 டைம் வந்து கூப்பிட்டுச்சு. அந்த காண்டில் நம்ம ஆள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, தொடப்பத்தை கையில் வச்சுக்கின்னு தொடப்பத்தை வச்சு குளிப்பாட்டி விடுவா. இந்த எருமை மாட்டுலாம் வந்து நார் போட்டு தேய்ப்பாங்களே, தேங்காய் நார் போட்டு ஏரியிலையோ குளத்துலையோ வந்து உள்ளே வந்து இழுத்துன்னு போயிட்டு வந்து தேய்ப்பாங்களா, அந்த மாதிரி தொடப்பத்தை வச்சு குளிப்பாட்டி விடுவா அப்படின்ற அந்த ஒரு மீனிங்கில் நம்முடைய முத்துக்குமரன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அதை எந்த மாதிரி வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சௌந்தர்யா உன்னை நான் குளிப்பாட்டி விடவா அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போர்ட்ரேட் பண்ணி சோசியல் மீடியாவில் இதே வந்து ஒரு பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக வந்து மாற்றிட்டாங்க, பேசக்கூடிய ஒரு விஷயமா வந்து மாற்றி போட்டாங்க. அதே மாதிரி நேற்று நைட்டு வந்து ஒரு கான்வர்சேஷன் நடந்ததாக சொல்கிறாங்க. நான் வந்து அந்த விஷயத்தை வந்து பார்க்கல. இந்த மாதிரி மஞ்சரியும் நம்ம முத்துக்குமரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வர்ஷினியை பார்த்து ஏதோ ஒரு 18+ கமாண்ட் வந்து போட்ட மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல மஞ்சரி அவர்கள் வந்து முத்து கொஞ்சம் வந்து வார்த்தைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சில வார்த்தைகளை வந்து அவர் சொன்னதாக வந்து சொல்கிறாங்க. நான் வந்து அந்த இதை வந்து பார்க்கல, அந்த சீனை வந்து பார்க்க கிடையாது. ஆனால் இந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சில வார்த்தைகள் வந்து போட்டிருக்காரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து அந்த ஒரு வார்த்தை, நீ வந்து சொல்கிற வார்த்தை வந்து தப்பாக இருக்குது, அதை வந்து இத்தோடு வந்து நிறுத்திக்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பாயிண்ட்டை வந்து அவங்க லாக் பண்ண மாதிரியும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல முத்து வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொன்னதாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில இதை அந்த என்ன சொல்கிறது, ஒரு நெகட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வந்து ஹிடன் பண்ணியே தான் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்னையே அறியாமல் வெளியே வந்துருமோன்னு சொல்லிட்டு நான் வந்து பயப்படுறேன். எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து நெகட்டிவ்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அப்படி எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னையே மீறி வெளியே வந்துடும் போல் அப்படி தான் வந்து எனக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான வார்த்தைகளை மஞ்சரி கிட்ட சொன்னதாகவும் சொல்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து அழகாக வந்து பேசுவார், அருமையாக வந்து பேசுவார், இல்லைன்னா வந்து சொல்ல முடியாது. ஆனால் இவ்வளோ இத்தனை அழகாக வந்து கேம் ப்ளே பண்ணுறேன், இந்த அளவுக்கு இறங்கி செய்கிறேன், இதை வந்து இப்படி பண்ணணும், அதை வந்து இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய அந்த ஒரு ஆள் இந்த அளவுக்கு என்ன சொல்கிறது இறங்கி வந்து பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்து போட மாட்டார். ஸோ அவர் வந்து பண்ணுறாரு அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும், அதாவது அதில் ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும். ஸோ இதன் மூலயமாக இன்னும் கொஞ்சம் வந்து பேசுவாங்க மக்கள் அப்படின்னு நினைக்கிறாருன்னு தெரியல. அதே மாதிரி நம்ம ஆளுங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து நல்லா இருந்தான், நல்லா வந்து ப்ளே பண்ணான் அப்படின்னா அவனை வந்து எப்படி வந்து அடிக்கலாம், என்ன காரணத்தை சொல்லி வந்து அடிக்கலாம், அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கலாமா, எல்லோ கார்டு கொடுக்கலாமா, அவனை வந்து எதில் கோத்து விடலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பிரதீப் ஆண்டனி அவர்கள் வந்து ஏதோ ஒரு சில பாயிண்ட் வந்து கிடைக்குமா, அதை வச்சு லாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அடிச்சு தூக்கி போட்டாங்க. அந்த மாதிரி முத்துக்குமரன் அவர்களை வந்து எளிமையாக வந்து தூக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அருமையாக வந்து கிடைக்குது. இவர் வந்து நிறைய இடங்கள் அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து விட்டார் அப்படின்னா ஈஸியாக வந்து வெளியில் வந்து தூக்கி போட்டுருவாங்க. அதனால் முத்துக்குமரன் அவர்கள் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள், பேசக்கூடிய அந்த வார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பொறுமை வேணும் அப்படின்றது தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க.